பார்த்து ஒரு ஆண் குழந்தை கொடுத்தாருன்னு உன்னை தூக்கிட்டு வந்துட்டோம். நீ ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் கிடைச்சதுனாலதான் உனக்கு ராம்னு பேர் வச்சோம்.
அப்படின்னா சார்மினார் எக்ஸ்பிரஸ்ல பிறந்திருந்தனா எனக்கு சார்மினார்னு பேர் வச்சிருப்பீங்களா?
ம் ம் வச்சிருப்போம்.
என்னை ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எடுத்துன்னு போல?
ஏன்னா ஏன் போல சொல்லு.
ம். எனக்கு தெரியல, உன் ஃப்ளோ கரெக்டா தான் இருக்கு, நீயே சொல்லு.
அது கும்பிட போன தெய்வம் கூட்ஸ் வண்டியில கிடைச்சதுனால உன்னை எடுத்துட்டு வந்துட்டோம். அதான் போலீஸ்க்கு போல.
அப்ப என்னோட அம்மா அப்பா?
டேய், அனாதனாலே அம்மா அப்பா இல்லைன்னு தானடா அர்த்தம்.
அதான் அப்பத்துல இருந்து உன்னை எங்க சொந்த பிள்ளை மாதிரி நினைச்சு வளர்த்துட்டு இருக்கோம்.
இப்போ சொல்லு, நீயே இந்த வீட்டுக்கு பெட்டு மாதிரி வந்தவன், இப்போ இந்த வீட்டுக்கு இன்னொரு பெட்டு தேவையா?
வேணாம், thank you thank you thank you.
டேய் சாப்பிட்டு போடா.
பசிக்கலம்மா. ஒரிஜினல் தான் இங்க உட்காந்து சாப்பிடணும். அனாதைக்கு அப்ஸ்டர்ஸ் போதும். அப்புறம் அம்மா, நீங்க சாப்பிட்டு ஏதாவது மிச்சம் இருந்தா மேல அனுப்பி விடுங்க. புண்ணியமா போதும்மா. Sorry madam.